ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. என் செல்லப்பிள்ளையே, உன் பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறியது. முப்பதாம் தேதிக்குள், வரும் முப்பதாம் தேதிக்குள் எல்லாம் நிச்சயமாக நடந்துவிடும். கேள், பிறகு ஆனந்த கண்ணீர் விடுவாய் என் செல்லமே. ஆம், பிறகு பார், உனது வாழ்க்கையில் எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. ஏனென்றால் நீ தொடர்ந்து தோல்விகளையும் பல இழப்புகளையும் பல நிம்மதியில்லாத வாழ்க்கையையும் தூக்கமின்மையும் எதையும் சாதிக்க முடியவில்லை உன்னால். இந்த பிரச்சனைகளால் உன்னால் எதுவும் ஏற்று கொள்ள முடியாமல், சகித்து கொள்ள முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறாய் என் செல்ல பிள்ளை. ஏன், எதற்காக இந்த நரக வாழ்க்கை என்று உன் மனதில் தோன்றும் எண்ணங்களிலிருந்து நீ முதலில் வெளியே வர வேண்டும். எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஏற்றம் இரக்கம் இல்லாமல் இருக்காது, எல்லாம் கலந்த ஒன்றுதான். அதை அவற்றையெல்லாம் எப்படி நாம் கொண்டு செல்ல வேண்டும் என்பதில்தான் அதில் ஒரு தனி சிறப்பே இருக்கிறது. அன்பு, பாசம், தேடல், வளர்ச்சி, ஆசை என்று எதுவுமே அளவுக்கு மேல் போகும்போதுதான் வாழ்க்கையில் சிக்கல் ஏற்படுகிறது. நான் சொல்வது புரிகிறதா? என் செல்ல பிள்ளைக்கு புரிகிறதா? ஆம், வரும் முப்பதாம் தேதிக்குள் உனக்கானது நிச்சயமாக நடந்துவிடும் என்று சொன்னேன் அல்லவா? அது நிச்சயமாக நடக்கும். ஏனென்றால் அடுத்தவர்களின் துயரங்களை கேட்கும்போது அதை ஆழ் மனதிற்கு கொண்டு சென்று அதை நம் வாழ்க்கையிலும் இப்படி நடந்துவிடுமோ என்று நீயே கற்பனையாக யோசிக்க வேண்டாம். இதை நான் பல முறை உன்னிடம் கூறியிருக்கிறேன். அந்த சந்தேகமே உன்னை சுற்றி உண்மையான உறவுகள் உறவுகளிடமிருந்து உன்னை பிரித்துவிடும். இதை எப்படி சொல்வது என்ற எண்ணம் எல்லாம் வேண்டாம். மனதில் உள்ள குப்பைகளை உன் நம்பிக்கைக்கு உரியவரிடம் கொட்டிவிடு. அல்லது இந்த முருகப்பெருமானின் பாதத்தில் கையை வைத்து புலம்பி கொட்டிவிடு. பிறகு மனதினை ஒரு நிலைப்படுத்தி தியானம் செய். தியானத்தின் போது எல்லா எதிர்மறை சக்திகளும் என்னை விட்டு விலக வேண்டும் என்ற எண்ணத்தோடு தியானம் செய். பிறகு உனக்கானது தோல்விகள் என்று நிரந்தரம் இல்லை என்று எதையும் புரிந்து ஏற்றுக்கொண்டால் மன அழுத்தமே வராது. ஆம் செல்லமே, பிறகு உன் வாழ்க்கை நிம்மதியாக மாறிவிடும். மேலும் நீ என்னிடம் வந்து சேர்ந்தது முதல் எவ்வளவு பிரியமாகவும் பக்தி உள்ளவனாகவும் இருக்கிறாய் என்பதை உன் முருகப்பெருமான் நான் நன்கு அறிவேன். பிறர் மீது நீ காட்டும் அன்பு முதல் எல்லாவற்றிலும் நீ உயர்ந்து இருக்கிறாய். முடிந்தவரை அடுத்தவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்து கொண்டுதான் இருக்கிறாய். அப்படி நீ செய்யும் தர்மத்தின் பலன் உன் குடும்பத்தையே செழிக்க வைக்கும். அது என் செல்லப்பிள்ளையே, நீ நல்ல எண்ணங்களுடன் செயல்பட்டு கொண்டிருக்கிறாய். அதனால்தான் உனக்கான நிம்மதி, செல்வம், மகிழ்ச்சி எல்லாம் உன்னை நிழல் போல் பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. நான் சொல்வது புரிகிறது அல்லவா? அதேபோல் வெறுப்பு, கடுஞ்சொல் மட்டும் நீ காட்டவே காட்டாதே. யாரிடமும் அனைவரையும் நேசிக்க பழகு, அனைவரையும் நேசித்து பழகு. எல்லோருடன் குடும்பத்தாரிடம் உட்கார்ந்து மனம் விட்டு பேசு. உன் குடும்பத்தாரிடம் உட்கார்ந்து மனம் விட்டு பேசினால் நீ யாரிடமும் பிரச்சனை வராமல் உன் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். உன் குடும்பத்தோடு பேசுவதற்கு ஒரு சில நேரத்தை ஒதுக்கு. அப்படி ஒதுக்கினாய் என்றால் புரிதல் கிடைக்கும். அதாவது நீ ஒருவரை ஒருவர் விட்டு கொடுக்கும் மனப்பான்மை கிடைக்கும். விட்டு கொடு, கெட்டு போக மாட்டாய். ஆம் செல்லமே, அப்படி இருந்தால் உன் உறவுகள் உன்னை தேடி வரும். உன் பிள்ளைகள் உன்னிடம் பாசத்தோடு பழகுவார்கள். ஆம், உன் தாய் தந்தை உன்னிடம் மன மகிழ்ச்சியோடு அண்டி இருப்பார்கள். நீ அப்படி யாரிடமும் பேசாமல் உன் வேலையே கதி என்று இருந்தால் பணம் மட்டும் சேகரிக்கும் சேகரித்தால் அது மன நிம்மதியை தராது. மன நிம்மதி எதை தருகிறது தெரியுமா? அமைதி. அந்த அமைதி உன் குடும்பத்தில் இருந்தால் உன் குடும்பம் பூங்காவனமாக மாறும், பூஞ்சோலையாக மாறும். ஆம், குடும்பம் ஒரு கதம்பம் என்று தானே சொல்லியிருக்கிறார்கள். அந்த கதம்பம் என்றால் என்ன? பிள்ளை, குட்டி, அண்ணன், தங்கை உறவு, எல்லா உறவுகளும் ஒன்றாக சேர்ந்து இருந்தால்தான் அந்த குடும்பம் ஒரு கதம்பமாக மாறும். குடும்பம் ஒரு கோவில் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஏன் குடும்பம் ஒரு கோவிலாக மாற்றுவது எல்லாம் உன் கையில் தான் இருக்கிறது. அந்த உன் குடும்பம் கோயிலாக மாற்றுவதற்கு நீ முதலில் அமைதியாகவும் சந்தோஷத்துடன் இருக்க வேண்டும். மன அமைதியுடன் இருக்க வேண்டும். எல்லோரிடம் அன்பாக பழக வேண்டும். தெளிவோடு பேச வேண்டும். உற்றார் உறவினர்களை அரவணைத்து செல்ல கற்றுக்கொள். கோபப்பட வேண்டாம். ஆம் செல்லமே, கோபம் உன்னை அழித்துவிடும். ஆம், கோபப்பட்டாய் என்றால் உன் உறவினர்களிடமிருந்து நீ விலகிச் செல்ல வேண்டியதிருக்கும். எல்லோரும் உன்னை விட்டு சென்று விடுவார்கள். நீ தனிமையில் இருக்க வேண்டியதிருக்கும். அப்படி தனிமையில் இருந்தால் உன் மன அமைதி இருக்காது. அந்த மன அமைதி இல்லாமல் போனால் உன் மனதில் பல சிந்தனைகள், எதிர்மறை எண்ணங்கள் உருவாகும். அப்பொழுது நீ தன்னந்தனியாக இருப்பதாக உணர்ந்து மேலும் நீ சங்கடத்தில் ஆளாகுவாய். ஆகையால் தான் உன் முருகப்பெருமான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? அமைதி காத்திடு, நீ கடினமாக உழை, கடினமாக பா வேலை செய், அதை அதில்தான் நீ வெற்றி அடைவாய். ஆம் செல்லமே, அப்படி இருந்தால் நீ நினைத்ததெல்லாம் நிச்சயமாக நடக்கும், தொட்டது எல்லாம் வெற்றி கிடைக்கும். ஆம், என்னை நம்புபவர்கள் நிலைமை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் ஒருபோதும் தோல்வி அடையவிட மாட்டேன் உன் முருகப்பெருமான். இனி உன் வாழ்க்கையில் சிறந்த நாட்களையே அனுபவிக்கப் போகிறாய்.
ஏனென்றால் தக்க சமயத்தில் உன்னை தேடி வந்து உனக்கெல்லாம் பிடித்தமான ஒன்றை தரப்போகிறேன். இதோ அந்த பரிசை பெற்ற பின் நம் முருகப்பெருமான் நம் கூடவே இருக்கிறார் என்பதை அப்பொழுது உணர்வு பூர்வமாக அறிந்து கொள்வாய். நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு அற்புதத்தையும் விரைவில் உனக்கு தரப்போகிறேன். கலங்காதே என் செல்லமே. ஏனென்றால் வாழ்க்கையில் உன் கூடவே நான் பக்கபலமாய் இருந்து உன்னை அரவணைத்து ஆறுதல் படுத்தி வெற்றி பாதைக்கு உன்னை அழைத்துச் செல்லப் போகிறேன். சந்தோஷமாக இரு. இதோ அர்த்தமில்லாத வாழ்க்கை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? இனி உன் வாழ்க்கை அர்த்தப்படப் போகிறது. ஆம், இல்லை என்ற வார்த்தை உன் வாழ்வில் இல்லை. நீ இன்பமயமான வாழ்க்கை வாழப்போகிறாய். ஆம் என் செல்ல பிள்ளையே, இனி இனி வளர்பிறையாய் வளரப்போகிறாய். இனி உனக்கு நிம்மதியே நிரந்தரமாகும். இதோ உன் கர்ம வினைகள் எல்லாம் விலகிவிட்டது. உன் செல்வம் உன் வீடு தேடி வரும். வளமாக செழிப்பாக இருக்கப் போகிறாய். இனி நீ அழக்கூடாது. உன்னை சோதிப்பது உன்னை பலப்படுத்துவதற்குத்தானே தவிர உன்னை கலங்க வைப்பதற்காக அல்ல. நம்பிக்கை, பொறுமையுடன் இரு. அதற்கான பலன்கள் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். உன் பிரச்சனைகள் தீர்த்து உன்னை மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கடிக்கச் செய்யப் போகிறேன். அதுவரை என் நாமத்தை ஜெபித்து உன் கர்மாக்களை என் துணையோடு கழித்து விடு. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி அப்படி என்று என் நாமத்தை கூறு. இனி எத்தனை துயரங்கள் வந்து போனாலும் தளர்ந்து மட்டும் போகாதே. ஆம், உனது எண்ணங்கள் அனைத்தும் இதோ நிச்சயமாக வரும் முப்பதாம் தேதிக்குள் எல்லாம் நிறைவேறப் போகிறது. நீ அனைத்து விதத்திலும் வளர்ச்சி அடைந்து வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். நம்பிக்கையுடன் இரு. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, ஆறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி போற்றி போற்றி. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.